காதல் என்றால் சும்மா இல்லை. போ, மண்டியிடு, காலை பிடித்துக்கொள், எப்படியாவது திரும்ப வந்துவிடு என கண்ணீர் மல்க கெஞ்சிக்கேள். காதல் என்றால் சும்மா இல்லை. உன்னை நேசிப்பவர்களையெல்லாம் உதறு. அந்த ஒருவர்தான் உன் உலகம் என்று கண்மூடித்தனமாக நம்பு. என்றோ நிகழ்ந்த ஒரு இனிய தருணத்திற்காக ஆயிரம் கசப்புகளை விழுங்கி காத்திரு. காதல் என்றால் சும்மா இல்லை. எல்லாவற்றையும் விட்டுக்கொடு, எல்லா துரோகத்தையும் மன்னித்துக்கொள். இனி அப்படி நடக்காது என உன்னை நீயே ஏமாற்றிக்கொள். எவரிடத்தும் சொல்ல முடியாத அவமானங்களால் தனி அறையில் வாய்விட்டு அழு. காதல் என்றால் சும்மா இல்லை. அன்பின் தருணம் ஒன்றின் பழைய புகைப்படத்தை ஏக்கத்துடன் எடுத்து பார்த்துக்கொள். ஒரு பிஸ்கட்டிற்காக காத்திருக்கும் நாய் போல ஒரு தொலைபேசி அழைப்பிற்காக காத்துக்கிட. மௌனமாகிவிட்ட இன்பாக்ஸ் பச்சை விளக்கையே பின்னிரவு வரை பார்த்து கொண்டிரு. நீர் வழியும் கண்களுடன் தூங்கிப்போ. காதல் என்றால் சும்மா இல்லை. ரகசியமாக துப்பறிந்து கொண்டே இரு. ரகசியமாக பின்தொடர்ந்து கொண்டே இரு. தடயங்களைக் கண்டு மனமுடைந்து போ. எதுவுமே மாறவில்லை என தெரிந்து இன்னொரு தற்கொலை கனவை காண். காதல் என்றால் சும்மா இல்லை. உன் காதலுக்கு ஒரு வலிமை உண்டு என இன்னும் ஒரு முறை உனக்கு நீயே சொல்லிக்கொள். அது எல்லாவற்றையும் கடந்து அந்த காதலை வெல்லச் செய்யும் என உனக்கு நீயே உறுதி சொல்லிக்கொள். உன்னை வேண்டாம் என்று சொன்னதற்கெல்லாம் ஒரு அர்த்தமும் இல்லை என உன்னை நீயே சமாதானப்படுத்திக்கொள். காலையில் கண் விழித்ததும் யார் உனக்கு நல்ல உறக்கத்தை தரவில்லையோ அவரை நினைத்து ஏங்கிப்போ. காதல் என்றால் சும்மா இல்லை. உன்னிடம் இருக்கும் கடைசி மோதிரத்தையும் வைத்து சூதாடு. ஒரு பிச்சைக்காரியைப் போல யாரிடமோ அந்த காதலுக்காக யாசகம் கேள். யாரையோ பழிவாங்கு, யாருக்கோ சாபம் கொடு. காதல் என்றால் சும்மா இல்லை. பொய்க்கால் குதிரை மேல் சவாரி செய். ஒன்றின் உண்மையான விலைக்கு மேல் அதிக விலை செலுத்து. உன்னை அப்படி ஒன்றும் நேசிக்கவில்லை என்ற உண்மையை ஒருபோதும் ஒத்துக்கொள்ளாதே. எப்போதும் சமரசத்திற்கான ஒரு நல் வாய்ப்பிற்கு காத்திரு. காதல் என்றால் சும்மா இல்லை. அன்பே, நானும் இப்படித்தான் உன்னை காதலித்தேன்.